இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். உண்மையான bhakti. இப்போ நம்ம பண்ணுறோம்ல, கடவுள்கிட்ட போயிட்டு என்ன கேட்குறோம்? கடவுளே எனக்கு அதை பண்ணு, நான் உனக்கு பதிலுக்கு இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல. இது பக்தியா அப்படின்னு கேட்டால் இது வந்து ஏதோ ஒரு குடுக்கல் வாங்கல் டீலிங் மாதிரி நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறோம். ஆனால் உண்மையான bhakti அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச பாயிண்டில் நான் சொல்கிறேன். krishna arjuna ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பார்க்கில் வாக்கிங் போயிட்டுருக்குறாங்க. அப்போது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்கிறாரு, arjuna அங்கே பாரு, தூரத்தில் ஒரு அழகான குயில் இருக்குது அப்படின்றாரு. ஆக்சுவலாக அங்கே இருக்கிறது ஒரு மயில். அர்ஜுனன் வந்து ஐயோ krishna, அது வந்துட்டு மயில், அது குயில் கிடையாது அப்படின்னு சொல்லலை. ஆமாம் krishna, குயில் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் தூரம் முன்னாடி தள்ளி போகிறாங்க. தள்ளி போகும்போது அங்கே ஒரு அழகான ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தை பார்த்துட்டு கிருஷ்ணர் சொல்கிறாரு, பலாப்பழ மரம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாரு. பதிலுக்கு அர்ஜுனன் எதுவுமே பேசலை. சூப்பராக இருக்குது பலாப்பழம்.